வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் vlog தாங்க. அக்கா பொண்ணு வந்து பெரிய பொண்ணாயிட்டா, அதனால் ஃபங்க்ஷன். அதனால் அம்மா, அப்பா, நான், தங்கச்சி எல்லாருமே வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோங்க. தாய்க்குட்டிக்கு எக்ஸாம் அப்படிங்கிறதுனால அவன் வரல. ஏர்லி மார்னிங் நான் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி ஈரோடு போயிருந்தேங்க இந்த ஃபங்க்ஷனுக்காக. அம்மாவுக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாதுங்க. சித்தப்பா பையன்தான் வந்து தாய் மாமா ஸ்தானத்தில் வந்து மாலை போட்டாங்கங்க. நம்ம வீட்டில் வந்து அஞ்சு தட்டு வச்சு நாங்கள் காசாவே வச்சு கொடுத்துட்டோங்க. ட்ரெஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பாப்பா வந்து இன்னொரு அக்கா பொண்ணுங்க. செம்ம ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஃபங்க்ஷன் முடியிற வரைக்குமே கூடவே தான் சுற்றிட்டு இருந்தா. அக்கா பொண்ணு ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால சாரியே கட்ட முடியல, அவளுக்கு இடுப்பே இல்லை. ஐயர் வந்துட்டு அந்த ரிச்சுவல்ஸ்லாம் முடிச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்த சீரை வந்து கொடுக்க சொன்னாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே சாப்பாடு போட்டாங்கங்க. நான் மத்தியானம் சாப்பிட்டு அப்போவே கிளம்பிட்டோம். கோயம்புத்தூர் வந்தப்போ சிக்ஸ் ஓ கிளாக்குங்க. ஃப்ரிட்ஜ் வந்திருந்தது நம்மளுக்கு டெலிவரி. ஓல்டு ஃப்ரிட்ஜ் வந்து கம்ப்ரஸர் போயிடுச்சுங்க. சரி புது ஃப்ரிட்ஜாக வாங்கிக்கலான்ட்டு வாங்கிட்டேங்க. ஜூலியும் நானும் பூஜை போட்டுட்டு கார்த்திகை தீபம் அப்படிங்கிறதுனால நாங்கள் விளக்கு ஏற்றுற ப்ராசஸில் இறங்கிட்டோம். விளக்கு ஏற்றுறதோட அதுக்கு முன்னாடி இருக்க ப்ராசஸ் ரொம்ப ஜாஸ்திங்க. விளக்கை கழுவி காய வச்சு திரியை போட்டு எண்ணெயை ஊற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு அதை ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு என் தங்கச்சியும் என் பையனும் தாங்க ஹெல்ப் பண்ணாங்க. இன்றைக்கி நமக்கு இந்த ரெண்டு அடிமைகள் சிக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டை சூப்பராக அழகுபடுத்தி இருந்தாங்க. இந்த தீப ஒளி எப்படி உங்களை வந்து இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாகட்டும். லெமன் சேவையோட இன்றைய நாள் முடிஞ்சிச்சுங்க.